நம்மிடையே வாழும் பலர் ஓர் எண்ணத்தினில் உறுதி கொண்டுள்ளனர். சுகமெனும் பிராப்தமே தம் வாழ்வில் அமையவில்லை எனும் எண்ணத்தினை கொண்டுள்ளனர். அவ்வார்த்தைகளை உரைக்க காரணம் உள்ளது. ஏனெனில் நமது சூழல் அவ்வாறு உள்ளது. <laughs> எனில் தம்முடைய பிறப்பானது தமது விதியினை நிச்சயிக்கின்றதா? காலமாற்றத்தில் அது மாறிவிடும். அதாவது மழைத்துளியானது மேகங்களில் ஜனித்தாலும் அது அடைய வேண்டிய இலக்கு இந்த நிலமேயாகும். ஆனால் நிலத்தில் அது எங்கு விழ வேண்டும் என்பதனை அதன் எதிர்காலமானதே தீர்மானிக்க வேண்டும். நிலத்தில் விழுந்தால் அது நிலத்தடி நீராக மாறும். சிப்பிக்குள் விழுமேயானால் அது முத்தாக மாறிவிடும். நிலத்தின் விதையை அடைந்தால் அது விருட்சமாக மாறும். நீர்த்துளியானது ஒன்றே, ஆனால் நிலைகள் மூன்று. அந்த நிலை என்பது நம் ஜனனம் அல்ல, அது நம்முடைய தேர்வை சார்ந்தே உள்ளது. ஆகையால் தம்முடைய தேர்வினை தாம் சிந்தித்து மேற்கொள்வது அவசியம். radharadha.